நாங்கள் virudhunagarல இருந்து வரோம்.
அவங்க தொகுதியில நிலவரம் என்னக்கா? பரபரப்பா போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டு தேர்தல், தேர்தலில்.
தேர்தல் வந்து எப்பவுமே பரபரப்பா போய்கிட்டு இருக்கிறது. ஆனா இப்ப வந்து vijayakanthக்கு அப்புறம் அவங்க மகன் நிக்கிறாங்க. கண்டிப்பான மோ ஓட்டு வந்து நல்லவங்களை பார்த்து தான் போட முடியும். உறவுகள், ஜாதி அதெல்லாம் கிடையாது. ஓட்டு வந்து யார் மக்களுக்காண்டி நல்லது செய்யறாங்களோ, நல்ல மனப்பான்மையோட இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு. இப்போ வந்து நாங்கள் vijayakanthக்கு அப்புறம் அவர் மண்ணின் மைந்தன் மதுரைக்காரரு. இப்போ வந்து அவர் மகனுக்கு வந்து அந்த எங்களோட ஓட்டு ஃபுல்லாக மதுரைக்காரங்க, அந்த விஜய் பிரபாக்கு தான் ஓட்டு. அதனால யார் வந்தாலும் என்ன செய்ய போறாங்க, அவங்கவுங்க மனசை பொறுத்தது. காசு கொடுக்குறாங்க, பல உதவிகள் செஞ்சு ஓட்டு கேட்குறாங்கன்றதெல்லாம் வாங்குவாங்க, கொடுப்பாங்க. ஆனா வந்து நல்லவங்களை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுவோம். சித்தியா பார்க்க சீரியல்ல பார்த்துருக்கோம் எல்லாருமே. சித்தி அந்த சீரியல்ல பார்த்த சித்தியோட எல்லா பேத்தும் நல்லா சித்திகளும் பக்கத்துல இருக்காங்க. இருந்தாலும் தேர்தல் வரும்போது சித்திக்கெல்லாம் இடம் இல்லை. யாரு நல்லது செய்யறாங்கன்னு பார்த்து மக்கள் எல்லாரும் படிச்சிருக்கோம், நல்லது கெட்டது எல்லா பேத்துக்குமே தெரியும். கண்டிப்பா பிரபாக்கு ஓட்டு, எங்களுடைய ஓட்டு எல்லாமே. சித்தி வந்து சீரியல்ல தான் நடிச்சிருக்காங்க. மித்த யாருக்கும் நலத்திட்டங்கள் செஞ்சதாக இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. இப்ப தேர்தலுக்காண்டி வந்து அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கிற முடியாது. இப்ப விஜய் பிரபா வந்து அவங்க அப்பா வந்து தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு, ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. இப்ப அதே மனப்பான்மையோட தான் பிரபாவும் வருவாப்புல. அதனால நாங்க அவங்க எங்க ஓட்டு ஃபுல்லாமே பிரபாக்கு தான். இப்ப அவங்க வந்து அனாதை பிள்ளைங்களுக்கோ இல்லாதவங்களுக்கு ஆஸ்பத்திரியில முடியாதவங்களுக்கெல்லாம் பிரபா கேப்டன் வந்து உதவி செஞ்சிருக்காங்க. சித்தியோ சித்தப்பாவோ வந்து எச்சிக்கையில காக்கா வரட்டினது இல்லை. அவர் போட்ட அன்னதானம் இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனால பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் தான் எங்க ஓட்டுங்க. யாரா இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்றது முக்கியம் கிடையாது. ஜெயிச்ச பிறகு அந்த தொகுதியில வந்து அந்த மக்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு எப்பயுமே அவங்களை எந்த நேரம் இல்லாம அவங்கள போய் அணுகுறதுக்கு அனுமதி கொடுத்து அவங்களை நல்லது செய்யறவங்க தான் வந்து கட்சியில ஜெயிக்க முடியும். இது பிரபா இருபது வயசா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம். ஆனா அவங்க அப்பாவோட அனுபவம் அந்த தம்பிக்கு அதிகம். அவங்க அப்பாவோட அனுபவம் அதிகம் இருக்கு. கூடயே போய் இருபது வயசுல இப்ப இருக்க யூத் பசங்க தான் வந்து மக்களுக்கு என்ன செய்யணும் ஏது தேவைன்றதை பார்த்து செய்வாங்க. அதனால வந்து எங்களோட ஓட்டு வந்து தம்பிக்கு தான். ஐம்பது வருஷம் என்ன செய்யாத யாரும் செய்ய போறது இல்லை. வயசானவங்க வந்து அதை செஞ்சிருவோம் செஞ்சு சப்போர்ட்ல சொல்றாங்க. ஆனா பிரபா தம்பி இளமையில இருக்காரு, அவர் மக்களுக்கு நல்லது செய்வார் நம்பிக்கை இருக்காங்க. கண்டிப்பா வந்து கேப்டனுடைய ரத்தம் தானே அவரு. அதே மாதிரி அவர் எவ்வளவு மக்களுக்கு நல்லது செஞ்சாரோ அது மாதிரி அந்த தன்மை வந்து அவர் மகனுக்கும் கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து அதனால அந்த அவரோட மகனுக்கு ஓட்டு போடுறது நல்லது. கேப்டன் வந்து எல்லா நடிகரை மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் அவர் மாறல. தமிழ் மக்களுக்காண்டி தமிழ் படமே மட்டும் நடிச்சிருக்காரு. அதனால அவர் அவர் அப்பா இல்லாட்டினாலும் அந்த தம்பிக்கு வந்து அனுதாப ஓட்டுன்னு கிடையாது. அந்த தம்பி அவங்க அப்பாவை வச்சு நல்ல முறையில செயல்படுவாங்க. ஜெயிச்சாலும் நல்லது செய்வாங்க மக்களுக்கு. சப்போஸ் ஜெயிக்காம இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்வாங்க. ஆனா நாங்க எங்களோட இது என்னன்னா அவர் கண்டிப்பா ஜெயிப்பார்.
சமாதி கிடையாது. அவருடைய இல் வந்து அலுவலகம் கோயம்பேடு எதிர்த்தாப்புல இருக்கு. நானும் பல முறை வந்து போயிருக்கேன்.
அந்த ஒரு நம்பிக்கையில வந்துட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு அவங்கள ச- தரிசிக்க வந்தோம். அவர் கடவுள் மாதிரி நினைச்சு தரிசிக்க வந்தோம்.
திருப்பதி வந்து கோவில் வேண்டுதல் வேண்டுதல் இருக்கும், குடும்பத்தோடு சேர்ந்து மொட்டை கட்டை போட்டு வருவீங்க.
ஆமா, அதே போல இன்னொரு திருப்பதி மாதிரி அவர் ஆண்டாளர்.
ஓகே, இதையும் திருப்பதியா நினைச்சு தான் வந்திருக்கீங்க.
ஆமா, ஆ, அவர் வந்து மதுரைக்காரரு.
சரி, நான் சொல்லுங்க, நான் கேப்டன் பத்தி சொல்லுங்க.
அஹ் நான் வந்துட்டு இன்னைக்கு தான் வந்துட்டு சென்னையில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும் அவர் சோறு போட்டிருக்காரு அது போட்டிருக்காருன்னு. எங்களுக்கு மதுரையில் உள்ளவங்களுக்கு தெரியும் அவர் எப்படி பெரிய வந்துட்டு மதுரையில் சென்ட்ரல் சினிமாவுக்கு பின்னாடி அவர் வீடு இருக்கு ஆண்டாளர்னு. மாமண்டூர்ல அவரோட கல்லூரி இருக்குது. கொரோனா நேரத்தில் வந்துட்டு சுடுகாட்டில் பணம் வந்துட்டு புதைக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னுடைய கல்லூரி வளாகத்தை புதைச்சுங்கன்னு சொன்ன ஒரு மாமனிதன் captainvijayakanth அவர்கள். பிரேமலதா அவர்கள் மதுரையில் வந்துட்டு எவ்வளோ பெரிய திருமணம் நடத்துறாங்க தெரியுங்களா? பிஆர்பி நான் சோறு போட்டேன். மதுரையில் வந்துட்டு vijayakanth அவர்கள் தான் வந்துட்டு மதுரையில் அப்படியே ஊர்வலம் வந்தார். தமக்கத்திலிருந்து சோறு போட்டார். மதுரைக்கே சோறு போட்டவர் captainvijayakanth.
அவரை சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிக்கும். நாங்கள் மதுரைக்காரங்க, மதுரையிலேருந்து வந்திருக்கோம். ரெண்டாவது அவரை அகல விளக்குன்னு ஒரு படம் எடுத்தாங்க மதுரை எங்கள் வீட்டு சந்துக்குள்ளே. அப்போலேருந்து தெரியும் அவர். அந்த காலத்தில் ஒரு கவுன்சிலர் மாதிரி அந்த படம். அதுக்கு ஜே போடுறதுக்கு நாங்கள் தான் அந்த காலத்துல அவருக்கு சின்ன பிள்ளையில அவர் வாழ்க வாழ்கன்னு சொல்லி படம் எடுத்தாங்க அகல் விளக்கு எங்கள் வீட்டு பக்கத்துல இருந்து. அது தெரியும்.
அழுதாத அழுதாத அழுதாத.
நாங்கள் மார்க்கெட்லேருந்து பக்கத்தில் தான் அவர் கோயில் இருக்குது. அவங்க கு- குலதெய்வம் மிட்லாண்ட் ஹோட்டல் பக்கத்தில் குலதெய்வம் இருக்குது. அப்போ ஓயாம வருவார். அவங்க கம்பெனி இது கட்சி ஆஃபீஸு வீடு எங்கள் வீடு பக்கத்தில் தான் மேலே மஸ்ஜிதில்.
சிந்தாமணி.
அது இப்படி பல வழியில் நாங்கள் அவரை நல்லபடியாக பார்த்துருக்கோம். எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் சின்ன எம்ஜிஆர். பிரேமலதா அம்மா வந்து ஜெயலலிதா மாதிரி வருவாங்க.
விஜய பிரபாருக்கு எங்க உறவுகள்லாம் சேர்ந்து கட்சி பா- பாகுபாடுன்றி வாக்களிக்க நாங்க விரும்பிட்டோம்.
கண்டிப்பா வந்து மதுரை மண்ணை சேர்ந்தவங்களுக்கு மா ரோசமும் ஜாஸ்தி, வீரமும் ஜாஸ்தி.
ஆ.
கண்டிப்பா ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா மாற மாட்டாங்க.
ம் அதே கேப்டன் சொல்லு.
vijayakanthோடைய மூத்த மகன் கே vijayaprabhakaran virudhunagar தொகுதியில வெற்றி பெறுவாரா?
vijayaprabhakar உறுதியா வெற்றி பெற. மாணி தாகூர் வந்து டெபாசிட் வைப்பார்.
virudhunagar மாவட்டத்தில் அவர் இருந்த கட்சியை விட அவர் வேலுப்பாருன்னு ஒன்றும் தெரியாது. virudhunagar மாவட்டத்தில் முன்னாடி இருந்தவர் அவர் வந்து ராஜேந்திர பாலாஜி அவங்க பூரா வந்து இருந்தாங்க. இப்போ புதுசாக அவர் இப்போ வந்திருக்காப்புல, virudhunagar மாவட்டத்தில் வந்திருக்காப்புல, எட்டரை கட்சியில் வந்திருக்காப்புல, கூட்டணி கட்சியாக வந்திருக்காப்புல. எல்லாத்துக்கும் ஆதரவு இருக்கு. தோது இருந்தால் பார்ப்போம். ஆமாம், நாங்களும் virudhunagar மாவட்டம் தான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாருமே ஆதரவு கொடுப்போம், வைப்போம். ஒரு ஆதரவு கொடுப்போம், எப்படினாலும் ஜெயிப்பாப்புல. நாங்களும் virudhunagar மாவட்டம் சித்தனில் காரியாவட்டி காரியாவட்டி அருப்புக்கோட்டை. ஆமாம், வருவாப்புல, ஆதரவு கொடுப்போம். ஆணையத்துலேருந்து ஆதரவு ஆதரவு கொடுப்போம். ஆமாம், ஆதரவு கொடுப்போம், ஜெயிப்பாப்புல.
அவங்க வந்துட்டு ம- சரத்குமார் ஒய்ஃபா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி vijayakanth கூட பல படம் நடிச்சவங்க எங்களுக்கு தெரியும். உழவன் மகன்ல இருந்து அந்த படம்லாம் வரலாறு வேணாம். அவங்க சின்னம்மா நிக்கட்டும் பெரியம்மா நிக்கட்டும், பிரேமலதா அம்மா இன்னொரு ஜெயலலிதா. எப்பயுமே அவருடைய பிறந்த நாளை வந்துட்டு ஈழத்து பிரபாகரனுக்காண்டி பிறந்த நாளை கொண்டாடவே மாட்டாரு. அன்னைக்கு அன்னைக்கு என்ன செய்வாருன்னா பெரிய ஆஸ்பத்திரிக்கு கட்டில் வாங்கி கொடுப்பாரு, மெத்த வாங்கி கொடுப்பாரு, ஃபேன் வாங்கி கொடுப்பாரு. இந்த மாதிரி நலத்திட்டங்களை இன்னைக்கு செய்யல அவரு. என்னைக்குமே வந்துட்டு மேதகு பிரபாகரனுக்காண்டி அவர் வாழ்ந்தவர்.
சரிங்களா? எனக்கு நான் ஒரு முப்பது ஆண்டுகளா அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். உலோன் இங்க இருங்க, கள்ளழகர் படம் நாற்பது நாள் ஷூட்டிங் அளவுல நடந்துச்சு. நாற்பது நாள் நான் கூட இருந்தேன் நான். மீ முத்து முத மொ- மதுரையில மாவட்டம் ம- வந்து ம- ம- மாநாடு வரவேற்பு போட்டோம் ரெண்டாயிரத்தி ஆறுல, ரெண்டாயிரத்தி நாலுல. அப்ப இருந்து நான் கூட இருக்கிறேன் நான்.
அண்ணன் vijayakanth அவர்கள், பிரமலதா அவர்கள் என்றைக்குமே மக்கள் மனசு ரொம்ப குடியிருப்பார்கள். நாங்களும் மக்களுக்கு அவர்களுக்கும் நன்றி ரொம்ப சொல்கிறோம். அவர் உயிரோடு இருக்கையிலே பார்க்க முடியலை. இன்னைக்கு நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம். இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம், ரொம்ப ஆர்வமாக பார்க்க வந்திருக்கோம். எங்கள் வாழ்த்துக்கள்.
virudhunagar மக்கள் வந்து நல்லவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இல்ல ஜாதி மதம் பார்த்து ஓட்டு போடுவாங்க?
நல்லவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நல்லவனுக்கு தான் ஓட்டு. ஏற்கனவே virudhunagarல வந்து அங்கே திருச்சி தொகுதி வந்து ரெட்டை இது உதயசூரியன் தான் வந்துச்சு. இந்த தடவை மாற்றி பார்ப்போமே, மாற்றி எப்படி விழுதுன்னு பார்ப்போம், எப்படி பார்த்து பரவாயில்லையா.
இந்த தேர்தலில் உங்களோட சப்போர்ட் யாருக்கு கொடுக்க போறீங்க?
இந்த தடவை சாப்பிட்டேன்னா அவன் vijayakanthக்கு தான் கொடுப்பான்.
சித்தி சித்தியோட போயிட்டு வரணும். நாடகம் வேணா பார்த்துக்கலாம் சன் டிவில, ராடன் டிவில. என்ன ஒண்ணு சொல்லுங்களா, அங்க வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு மாஃபா பாண்டியராஜன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கினார். vijayakanth அண்ணன் அவர் நிப்பாட்டப்படுறனா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கினாரு. vijayakanth அவர் மயனே நிற்கிறார் இப்ப.
எம்ஜிஆருக்கு அப்புறம் கேப்டன் அவர்களை தான் பிடிக்கும்.
வந்து அவர்கிட்ட என்ன வேண்டிக்கிறோம்னு சொன்னா, பிரபாகரன் ஜெயிக்கணும், அவர் வந்து அவங்க அப்பாவுடைய வாக்கை நிறைவேற்றணும், கண்டிப்பா அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டும் இருந்து அவர் ஜெயிப்பார்.